என்னது, மைனாவோட கணவர் இந்த பழம்பெரும் நடிகரோட பேரனா? நம்பியாருக்கே டஃப் கொடுத்தவராச்சே இவர் அப்படிங்கிற மாதிரியா இப்போ இந்த உண்மைகளை எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட ரசிகர்கள் வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன ஏது அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஸோ சின்ன திரையில் பார்த்தீங்கன்னா சரவணன் மீனாட்சி சீரியலில் ஒரு துணை கதாபாத்திரமாக நடித்து மக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றவங்க தான் நடிகை MynaNandhini. கிராமத்து சாயலில் வசனங்களை பேசுறதுல இவங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே யதார்த்தமான வசனங்களை பேசுறதுல சிறந்த ஒரு நடிகையாக இவங்க இருந்துட்டு வராங்க. விக்ரம், நம்ம வீட்டு பிள்ளை இந்த மாதிரியான ஒரு சில படங்கள்லையும் MynaNandhini நடிச்சிருக்கிறாங்க. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற நிறைய ரியாலிட்டி ஷோக்கள்லையுமே கலந்துக்கிட்டு ரசிகர்கள்கிட்ட ஒரு தனி இடம் பிடித்தவங்க தான் மைனா. அது மட்டும் இல்லாமல் நிறைய நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்கியிருக்கிறாங்க. இப்போ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய ரீல்ஸ்களை போட்டு அதன் மூலியமாகவும் மக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றுட்டு வராங்க. இவங்களுடைய கணவர் யோகேஷ், இவருமே பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல் நடிகர் தான். யோகேஷை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்ட மைனாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் குழந்தையும் இருக்குது. இப்போது குழந்தையோட ரொம்பவே சந்தோஷமாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு வராங்க மைனா. இந்த நிலையில தான் மைனாவினுடைய கணவர் யோகேஷை பற்றி யாருமே தெரிஞ்சிராத ஒரு விஷயம் இப்போ சோஷியல் மீடியாவில் பரவிட்டு வருது. அதாவது பழம்பெரும் நடிகரான எஸ்.வி. ராமதாசனோட பேரன் தான் இந்த யோகேஷ் அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. எஸ்.வி. ராமதாஸ் அவர்கள் அந்த காலத்தில் நம்பியாரை போன்ற ஒரு தோற்றமும் அவருக்கு நிகரான ஒரு வில்லன் கதாபாத்திரத்திலையும் நடித்து ரொம்பவே புகழ் பெற்றவர். ஏகப்பட்ட படங்களில் நடிச்சிருக்கிறாரு. இவருடைய பேரன் தான் யோகேஷ் அப்படிங்கிறது இப்போது இணையத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வருது. 60களில் தன்னுடைய சினிமா பயணத்தை தொடங்கின எஸ்.வி. ராமதாஸ் 90கள் வரைக்கும் கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்கிறாரு. ஸோ அவருடைய பேரனா இந்த யோகேஷ் அப்படிங்கிற மாதிரியா இப்போ இந்த தகவல் தெரிஞ்சுக்கிட்ட ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர ஷாக்கில் இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஒரு பக்கம் இருக்க சீரியல் முடிந்தாலும் மறுபடியும் எதிர்நீச்சல் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க அந்த சீரியல் நடிகர்கள். ஸோ என்ன ஸ்பெஷல், என்ன விஷயம் அப்படிங்கிறது குறித்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கோலங்கள் சீரியலுக்கு அப்புறமா திருச்செல்வம் அவர்களோட இயக்கத்தில் பெரிய எதிர்பார்ப்பில் தயாரான சீரியல் தான் எதிர்நீச்சல். குணசேகரன் அப்படிங்கிற ஆணாதிக்க எண்ணம் கொண்டவர்கிட்ட சிக்கின அவருடைய வீட்டு பெண்கள் சுற்றின கதையாக தான் இந்த எதிர்நீச்சல் சீரியல் இருந்துச்சு. ஆரம்பத்தில் பயத்தில் அடங்கியிருந்த பெண்கள் எதிர்நீச்சல் போட்டு எப்படி சாதனை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் கதையோட இறுதி காட்சியாகவும் இருந்தது. ஆரம்பம் பெரிய எதிர்பார்ப்போட தொடங்கப்பட்டாலும் கிளைமேக்ஸ் யாருமே எதிர்பார்க்காத வண்ணம் கொஞ்சம் வீக்கான ஒரு கிளைமேக்ஸாக தான் அமைஞ்சுது. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த சீரியல் முடிவுக்கு வந்துச்சு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சீரியல் நடந்த வீட்டுக்கு அந்த சீரியல் நடிகர்கள் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. காரணம், இயக்குனர் திருச்செல்வம் அவர்கள் நினைவு பரிசை எதிர்நீச்சல் சீரியலில் நடித்த எல்லாருக்குமே வழங்கியிருக்கிறாரு. அப்போ எடுக்கப்பட்ட ஃபோட்டோக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு வருது. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.